ஹலோ கைஸ், இன்னைக்கு நாம திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த படவேடு அப்படிங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரோட சிறப்பே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரேணுகாம்பாள் ஆலயம் தாங்க. எல்லா பொதுமக்களும் சரி இங்க வந்தாங்கன்னா இந்த ஒரு கோவிலை மட்டுமே பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனா இந்த படவேடுல இன்னமும் நிறைய சிறப்பான கோவில்களும் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அதனால வீடியோவை ஃபுல்லா பாருங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய கோவில் ஸ்ரீ ரேணுகாம்பாள் திருக்கோவில் தாங்க. இந்த படவேட்டிலேயே ரொம்பவே பழமையான அதுவும் சிறப்பு வாய்ந்த கோவில்னா அது இந்த ஒரு கோவில் தாங்க. அடுத்ததா பார்க்கக்கூடிய இந்த கோவில் முருகர் கோவில். அதாவது ரேணுகாம்பாள் கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே இடது பக்கத்துல ஒரு மலை இருக்கும். அந்த மலைக்கு மேலதான் இந்த முருகர் கோவில் இருக்கு. அடுத்ததா பார்க்கக்கூடிய கோவில் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி திருக்கோவில். இந்த கோவில் வந்து ரேணுகாம்பாள் கோவிலுக்கு பின்புறமா கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இந்த கோவில் வந்து நீங்க பார்க்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய கோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு கோவிலுங்க, ஸ்ரீ நட்சத்திர குன்று வேல்முருகன் ஆலயம். படவேட்டிலே இப்படி ஒரு கோவில் இருக்கு அப்படிங்கிறது எனக்கே இப்பதாங்க தெரியும். அதனாலேயே இந்த ஒரு கோவிலை பத்தி மட்டும் தனியாவே ஒரு வீடியோ நாம போட போறோம். அதை மறக்காம பாருங்க. அடுத்ததா நாம பார்க்கக்கூடிய கோவில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில். இந்த கோவில் ஸ்ரீ ரேணுகாம்பாள் கோவிலிருந்து கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அடுத்ததா நாம பார்க்கக்கூடிய கோவில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில் தாங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ராமர் கோவிலுக்கு பின்பக்கமா கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இந்த கோவில் வந்து நீங்க பார்க்கலாம். அடுத்ததா பார்க்கக்கூடிய கோவில் ஸ்ரீ யோக ராமச்சந்திர சுவாமி திருக்கோயில். இந்த கோவிலுக்கு ராமர் கோவில் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. கடைசியா நம்ம பார்க்கக்கூடிய கோவில் ஸ்ரீ அம்மையப்பர் ஈஸ்வரர் திருக்கோயில். இதோட படவேட்டில் இருக்கிற எல்லா கோவிலையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அதனால படவேடுக்கு வந்தீங்கன்னா ரேணுகாம்பாள் அம்மையும் பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன இந்த மாதிரி ஒரு சில சிறப்பு வாய்ந்த கோவிலையும் பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.